Thangalaan trailer review தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரைலருக்கு பண்ண எடிட்டிங் கட்டு சூப்பராக இருக்கு. இந்த ட்ரைலரை மறுபடியும் மறுபடியும் பார்க்க வச்சதுக்கு காரணம் எடிட்டிங் கட்டு தான். அதே அளவுக்கு இந்த படத்தில் சிஜி கிராபிக்ஸ் ஒர்க் இருக்கும். நிறையா அனிமலை கிராபிக்ஸில் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்கில் ஒரு கருஞ்சிரத்தை வரும். அது ஸ்னேக்கு, மயில், பறவை இது எல்லாத்தையுமே சிஜியில் பண்ணியிருக்காங்க. அதோட அசைவும் அது பண்ணுற சில விஷயங்களும் தத்ரூபமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த படத்துக்கு சிஜி ஒர்க் பண்ண சிஜி டீம் தான். சினிமோட்டோகிராஃபி, கேமரா ஒர்க் சூப்பராக இருக்கு. ட்ரைலரோட பிஜிஎம் சூப்பராக இருக்கு. ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணுது, இன்னும் பதட்டமாக்குது ட்ரைலரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு. டெக்னிக்கலாக வரப்போகிற ஒரு சூப்பரான படமாக இருந்தாலும் அதுக்கும் மேலே இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அவங்களோட கெட்டப்பு, அவங்க போட்டிருக்க காஸ்டியூமு, இதை பற்றி பேசியே ஆகணும். இந்த படத்தோட ஹீரோவான விக்ரமை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் எந்த அளவுக்கு ஒரு படத்துக்காக அவர் உடம்ப மாற்றுவாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இந்த படம் அளவுக்கு நான் எந்த படத்துலையுமே கஷ்டப்பட்டது இல்லைன்னு. அந்த அளவுக்கு இந்த படத்துல அவரோட ஒர்க் இருக்கு. அது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும் போதே தெரிஞ்சிருச்சு. விக்ரமா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் கெட்டப்பை சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த ட்ரைலரை பார்க்கும்போது தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அந்த ஊரே அவர் இருக்க கெட்டப்பில் தான் இருக்கு. அவர் மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிச்ச எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. பொதுவாக பா ரஞ்சித் படம்னாவே ஜாதி அரசியல் பேசுகிற படமாக தான் இருக்கும். இந்த படமும் ஜாதி அரசியல் பேசுகிற படம் தான். இது வரைக்கும் பா ரஞ்சித் பண்ண படத்திலேயே ஒரு பேசும் பொருளான ஒரு சிறந்த படமா இந்த படம் இருக்கும். இந்த ட்ரைலரை பார்க்கும்போது படத்தோட கதை இதுதான்னு ஒரு தெளிவு கிடைக்குது. அந்த கதை என்னன்னா, வெள்ளைக்காரங்க இந்தியாவில வந்து இருந்த அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்க மக்களை அடிமைத்தனம் படுத்தி கேஜிஎஃப்க்கு கூட்டிட்டு போய் தங்கம் எடுக்கிறதுக்காக மைனிங் வேலை அவங்களுக்கு தராங்க. இதுக்கிடையில விக்ரமுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு வில்லி இருக்கா, அவ ஒரு கற்பனை கேரக்டர்னு சொல்றாங்க.
ஆரத்தி
அது யாரு? விக்ரமால அங்க இருக்க மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன,
அவதான் உண்மை இல்லையே.
இந்த மக்களுக்கு தீர்வு எப்படி கிடைக்க போகுதுன்ற ஒரு கதையா தான் இந்த படத்தோட கதை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு முழுக்க முழுக்க டிஃப்ரெண்டான கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு நடிச்சு கொடுத்த விதமாகட்டும், அதுக்கு ஏத்த மாதிரி டப்பிங் பேசினது, music, sound effect, camera work, editing,
அப்படி என்னதான் ஓடுமா மண்டை இருக்கிற உலகத்துல?
C G graphics, V F X work, ஒரு ஜாதி அரசியல் கதை, ஒரு பீரியடு ஃபிலிம்.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
அந்த கதையை இவங்க டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான படத்தை ஒரு நல்ல குவாலிட்டியான படமா கொண்டு வரணும்னா நிறைய சேலஞ்சிங்கான விஷயம் இருக்கும். அது எல்லாத்தையுமே உடைச்சு ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கண்டென்ட்ல இருக்க ஒரு பார்ட்டை பார்த்தாவே தெரியுது கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகும்னு.